வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று, அத்தியாயம் எட்டு. வாசிப்பவர் மதுமிதா. ஏழு அத்தியாயங்களை கேட்காதவர்கள் பிளேலிஸ்டில் கேட்டுவிட்டு வரலாம். நேரடியாக இதிலிருந்து கேட்டாலே புரிவது போலதான் இருக்கிறது. அவ்வளவு அற்புதமான நம் மனத்தை மேம்படுத்தும் கட்டுரைகள். எண்ணம் வெளிப்படும் தோரணை. அரவிந்த் ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தான். நேர்முக தேர்வுக்கு அழைப்பு வந்தது. தேர்வு நடக்கும் அறைக்கு வெளியே காத்திருந்தவர்கள் ஐந்து பேர். ஒருவர் தொடர்ந்து தன் கையில் இருந்த கோப்புகளை அடிக்கடி சரிபார்த்து கொண்டிருந்தார். அவர் கைகளில் மெல்லியதாக ஒரு நடுக்கம் தெரிந்தது. அருகில் உட்கார்ந்து பேச்சு கொடுத்தான் அரவிந்த். இந்த வேலை தனக்கு கிடைக்குமா என்று அவர் கவலைப்படுவது புரிந்தது. எங்கே சார் நமக்கெல்லாம் கிடைக்க போகுது, எல்லாம் ஒரு கண் துடைப்பு, ஏற்கனவே யாரையாவது தெரிஞ்சவங்களை செலக்ட் செஞ்சிருப்பாங்க என்று அவர் பேசும்போதே அவரது எதிர்மறை எண்ண ஓட்டம் இவர் நேர்முகத் தேர்வில் எந்த மனநிலையில் பதிலளிப்பார் என்று காண்பித்தது. அவன் நினைத்தது போலவே அவருக்கு அந்த வேலை கிடைக்கவில்லை. அவரிடம் தேவையான சான்றிதழ்களும் இதர தகுதிகளும் இருந்தும். நாம் ஒவ்வொரு சொல்லும் செயலும் நம் எண்ணத்தின் வெளிப்பாடுதான். ஒரு சொல்லை சொல்லும் போதோ அல்லது ஒரு செயலை செய்யும் போதோ நாம் எந்த எண்ணத்துடன் அதை வெளிப்படுத்துகிறோம் என்பது மிக முக்கியம். ஆங்கிலத்தில் ஆட்டிடியூட் என்பதற்கு தோரணை அல்லது தோற்றம் என்ற அகராதி அர்த்தம் மட்டும் இல்லாமல் அந்த வார்த்தையின் முழு அர்த்தத்தையும் உணர வேண்டும். எண்ணத்தின் இந்த தோரணை அல்லது தோற்றம்தான் அடிப்படையில் நான் நடந்து கொள்ளும் விதத்தை நிர்ணயிக்கிறது. பேச்சு வழக்கில் ஒரு உதாரணம் சொல்வார்கள். தலைமுடியை மயிர் என்று சொல்வதற்கும் மசிறு என்று சொல்வதற்கும் ஒரு வேறுபாடு உண்டல்லவா? இதுதான் நம் எண்ணத் தோரணையை அடையாளம் காட்டுகிறது. ஊழியர்கள் என்றில்லை, ஒரு நிர்வாகமும் தன் ஊழியர்களிடம் எப்படி நடந்து கொள்கிறது என்பதை பொறுத்துத்தான் அதன் வெற்றி அமைகிறது. திருப்தியில்லாத அலுவலக சூழ்நிலை காரணமாக வெளியேறும் ஊழியர்களும் ஏராளம். எண்ணத் தோற்றம் ஆட்டிடியூட் என்பது வேலை செய்யும் இடத்தில் ஒரு முக்கிய அம்சம். நேர்மறை எண்ணங்கள் தவிர சிநேகபாவம், வெளிப்படையான சிந்தனைகள், வேலையில் நாம் காட்டும் அக்கறை, ஒளிவு மறைவு இல்லாமல் ஒவ்வொரு பிரிவினருக்கும் இடையில் விஷய பரிவர்த்தனைகள் என்று சரியான எண்ணத் தோற்றங்கள் ஆரோக்கியமான வேலை சூழலுக்கு அவசியம். ஏனோதானோ என்று ஒரு மனோபாவம் இருக்குமானால் நாம் செய்யும் வேலையில் அது கட்டாயம் வெளிப்படும். அதேபோல் மனதில் கசப்பு, கோபம் அல்லது வருத்தம் என்று எதிர்மறை எண்ணங்களுடன் ஒரு வேலையை செய்யும் போது அல்லது சக ஊழியர்களை அணுகும்போது இந்த எண்ணங்கள் வேலை செய்யும் இடத்தில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ வெளிப்பட்டு சுமூகமான சூழ்நிலை இல்லாத நிலை ஏற்படும். சில சமயம் சக ஊழியர் ஏதாவது சொல்லியிருப்பார். அது நம் மனதை புண்படுத்தி இருக்கலாம். உடனேயே அதை வெளிப்படுத்தாவிட்டாலும் பின்னால் அவருடன் இணைந்து ஒரு வேலை செய்யும் போது தன்னிச்சையாக நம் உள் மனதின் கோபம் வெளிப்பட்டுவிடும். அல்லது நிர்வாகத்தின் மீது அதிருப்தி இருந்தால் நாம் செய்யும் வேலையில் ஒரு அசிரத்தை வெளிப்படும். இப்படி ஆயிரம் எண்ணத் தோற்றங்கள் நிலத்தடி நீராக நம்முள் பெருகி வேலை செய்யும் இடத்தில் பாதிப்பை நல்லதும் கெட்டதும் ஏற்படுத்துகிறது. இதனால் இன்று மனிதவள மேம்பாட்டுத் துறையில் ஒரு ஊழியரின் எண்ணத் தோற்றங்களை சோதிக்கும் வகையில் நிறைய மனோதத்துவ ரீதியில் நிறைய கேள்விகள் கேட்கப்படுகின்றன. நாம் என்ன மனநிலையில் இருக்கிறோம் என்று நம்மை நாமே அவ்வப்போது கண்டறிந்து கொள்ள வேண்டும். நம் மனதில் நம்மை ஒரு நவரச நாயகனாக கற்பனை செய்து கொண்டு இப்போது கோபத்தில் இருக்கிறோமா, சோகமாயிருக்கிறோமா, தோல்வி மனப்பான்மையா, அவநம்பிக்கையா, அல்லது என்னால் முடியும் என்று ஒரு நம்பிக்கை பூத்து குலுங்குகிறதா, என்ன பாவனையுடன் இந்த விஷயத்தை அணுகுகிறோம், இப்படி நம்மை நாமே அடையாளம் கண்டுகொண்டு சரியான பாவனையுடன் வேலையில் ஈடுபடவும் வேலை செய்யும் இடத்தில் நடந்து கொள்ளவும் நம்மை பழக்கிக் கொள்ள வேண்டும். வில்லியம் டபிள்யூ ஆர்னால்ட் என்றொரு நிர்வாக இயல் எழுத்தாளர் ஹியூமன் டச் என்ற புத்தகத்தை எழுதியவர். ஒரு மருத்துவ நிர்வாகத்திற்கு தலைவராக சில காலம் இருந்தார். அந்த பதவியேற்றுக் கொண்டதும் அவர் செய்த முதல் வேலை தன் அலுவலக அறையில் கதவுகளை அகற்றியதுதான். என் சக ஊழியர்கள் நினைத்த நேரத்தில் என்னிடம் வந்து அவர்கள் எண்ணங்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வசதியாக இருக்கத்தான் கதவையே அகற்றிவிட்டேன் என்றார். பெயர்த்து எடுத்த கதவையும் முன்ஹாலில் அனைவரது பார்வையிலும் படும்படி வைத்தார். அவர் செய்தது கிறுக்குத்தனமாக நமக்கு தோன்றினாலும் தான் செய்யும் செயல்கள் வெளிப்படையானவை. தன்னை சுலபமாக சந்திக்கலாம் என்பதை இதைவிட வெளிப்படையாக அவர் சொல்லியிருக்க முடியாது. ஊழியர்களின் எண்ணங்கள் எப்படி வேலையை பாதிக்கிறது என்பதற்கு அவர் ஒரு உதாரணம் சொல்லுவாராம். ஒரு நிறுவனத்தில் நானூறு பேர் வாங்கிய கடனை திருப்பித் தரவில்லை. வராத கடன் என்று கணக்கில் எழுதப்பட்டு அந்த கோப்புகள் ஒரு மூலையில் இருந்தன. அவை அந்த மூலையிலேயே நிறைய நாள் இருந்ததில் ஊழியர்களும் அதை பற்றி கவலைப்படவே இல்லை. அதான் வராத கடன் என்று எழுதி ஒதுக்கியாச்சே என்ற எண்ணத்தில் அவற்றை திரும்ப வசூலிக்க முயற்சி கூட எடுக்காமல் தங்கள் போக்கில் போய்க் கொண்டிருந்தனர். போதாததற்கு அந்த குவியலில் மேலும் வாரா கடன் கோப்புகள் சேர்ந்து கொண்டே இருந்தன.
ஊழியர்களிடம் நிறுவனம் லாபம் காணும் நம்பிக்கையே சுத்தமாக காணாமல் போயிருந்தது. புதிதாக ஒரு அக்கவுண்டன்ட் வெஸ் வில்லியம்ஸ் வேலையில் சேர்ந்தார். ஊழியர்களின் மனநிலையை அவர் புரிந்து கொண்டார். விசாரித்த போது, அது அப்படித்தாங்க கிடக்கும், நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செய்துவிட்டு காலம் தள்ளுங்க என்ற நிலையில் பதில் வந்தது. வேடிக்கை என்னவென்றால், அந்த வாரா கடன் கோப்புகள் அடுக்கப்பட்டிருந்த வராந்தாவை கடக்கும்போது அந்த புழுதி தூசி மண்டிய கோப்புகள் தலையைச் சுற்றி மூக்கை பொத்திக்கொண்டு நகர்ந்தார்களே தவிர அதற்கு தீர்வு என்று ஒன்று காணலாம், காண முயற்சிக்கலாம் என்று கூட அவர்களுக்கு தோன்றவில்லை. நல்ல வேளையாக புது அக்கவுண்டன்ட் வெஸ்ஸுக்கு தன் விருப்பப்படி நிறைய மாறுதல்கள் கொண்டு வர அதிகாரம் இருந்தது. சுதந்திரமாக செயல்பட முடிந்தது. அவர் மனதில் ஊற்றெடுக்கும் நம்பிக்கையை முதல் வேலையாக சக ஊழியர்களிடமும் ஏற்படுத்த ஆரம்பித்தார். நேர்மறை எண்ணங்களை எழுப்பினார். தான் அவர்களுடைய மேலதிகாரி அல்ல, மாறாக சக ஊழியர்தாம். அவருக்கு இந்த நிறுவனம் மேம்படும் என்ற நம்பிக்கை இருப்பது போல் அவர்களுக்கும் நம்பிக்கை வர வேண்டும் என்று கூறினார். தான் ஒரு நண்பன் என்பதால் எப்போது வேண்டுமானாலும் தன்னிடம் வந்து மனம் விட்டு பேசலாம் என்றார். இந்த நிறுவனம் உருப்பட இந்த வாரா கடன்களை வசூலிக்க வழிவகைகள் தோன்றினால் எந்த நேரமும் தன்னிடம் வந்து பகிர்ந்து கொள்ளச் சொன்னார். இந்த கடன்கள் ஏதோ வெறும் காகிதம் அல்ல. ஒவ்வொரு கடன் பத்திரமும் யாரோ ஒரு நிஜ மனிதனின் கஷ்டங்கள். அதனால் கடன்களை வசூலிக்கும் போது அவற்றை புரிந்து கொள்ளும் மனப்பக்குவத்தின் அவசியத்தையும் வலியுறுத்தினார். ஆரம்பத்தில் வெஸ்ஸுக்கு வேலை சக ஊழியரிடம் மனமாற்றம் கஷ்டமாகத்தான் இருந்தது. ஒவ்வொரு பிரிவும் தங்கள் பொறுப்பிலிருந்து நழுவி வேறு ஒரு பிரிவை கை காட்டினர். ஒரு முறை வெஸ் அனைத்து பிரிவுகளின் தலைவர்கள் ஊழியர்களிடம் மனம் விட்டு பேசியதும் மாற்றம் தெரிய ஆரம்பித்தது. முழு அலுவலகமும் இந்த வாரா கடன் கோப்புகளை அகற்றும் பணியில் முழு மனதாக ஈடுபட்டனர். இரண்டே வருடத்தில் அத்தனை கடன்களும் வசூலிக்கப்பட்டு புதிதாக வராத கடன் பத்திரம் எதுவும் இல்லை என்ற நிலை வந்தது. ஊழியர்களிடம் இது நம்ம நிறுவனம், இதன் வெற்றிதான் நமது வெற்றி என்ற எண்ணம், ஈடுபாடு மனதில் உண்டாகியதன் விளைவுதான் இந்த மாற்றம். பொறுப்பில்லாமல் ஒரு வேலையை செய்வதற்கு அல்லது செய்யாமல் இருப்பதற்கு நம்மிடம் நிறைய வழக்கு மொழிகள் உண்டு. மாட்டை மேய்ச்சலுக்கு ஓட்டி போகும் இடையன் மாலையில் மாடுகளை கொண்டு வந்து வீட்டில் விட்டுவிட்டு கட்டாமலே போவது போல என்று வேடிக்கையாக சொல்லுவார்கள். மேய்ப்பதுதானே என் வேலை, கட்டவும் வேண்டுமா என்று கேட்பானாம்.
இப்போது ராமாயணத்துக்கு வருவோம். இலங்கையை அடைய முடிவு செய்து ராமலக்ஷ்மணர்கள் சுக்ரீவன் குரங்கு படையுடன் சமுத்திரத்தின் அருகில் வந்து நிற்கும் போது சேனை படைகள் இந்த சமுத்திரத்தை எப்படி தாண்ட முடியும் என்று மலைத்து நம்பிக்கை இல்லாமல் நிற்கும் போது ராமர் தன் சக்தியை அவர்கள் புரிந்து கொண்டால் அவர்கள் மனதில் நம்பிக்கை வரும் என்று நினைக்கிறார். வழிவிடச் சொல்லி விண்ணப்பித்தும் சமுத்திரராஜன் வழிவிடாமல் இருப்பதைக் கண்டு சமுத்திரம் முழுவதையுமே வற்றச் செய்து விடுவதாக கோபம் கொள்கிறார். உடனேயே சமுத்திரராஜன் ராமர் முன் வந்து வணங்கி பாதை போட வழி செய்கிறார். விஸ்வகர்மாவின் புதல்வன் நளனின் உதவி கொண்டு குரங்கு படையும் ஐந்து நாளில் பாலம் அமைக்கின்றனர். முடியாத காரியம் என்று நம்பிக்கை இழந்து சோர்ந்து போயிருந்த படையினரிடம் தன் பலத்தை காண்பித்து உற்சாகமும் நம்பிக்கையும் பெருகச் செய்து காரியத்தை முடித்தார் ராமர். தலைமை ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு முக்கியமான தேவை தன் கீழ் இருப்பவர்களுக்கு நம்பிக்கையூட்டலும் மனதில் சரியான நேர்மறை பாவங்களும் தோன்ற வகை செய்வதுமாகும். அத்தியாயம் எட்டு நிறைவு பெற்றது. அத்தியாயம் ஒன்பதில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.